படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
செந்தமிழே உயிரே நருந்தேனே சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. ஆண்மை ஆண்மை என்று சொல்லுகிறோமே, எது ஆண்மை? அதிகாரமும் செல்வாக்கும் இருக்கிறது என்கிற காரணத்திற்காக இன்னொருவன் மனைவியை அபகரித்துக் கொள்ளுகிறான். இதற்கு பேர் ஆண்மையா? ஆகவே இது ஆண்மையின் அடையாளம் அல்ல, இது அநாகரீகம். அதிலும் பேராண்மை என்று பேசுகிறார் வள்ளுவர். ஆண்மையை தாண்டி இன்னொரு ஆண்மையை அவர் உலகத்திற்கு சொல்லுகிறார், பேராண்மை. பிறர் மனை நோக்கா பேராண்மை. அடுத்தவன் மனைவி அவள், என்னுடைய பக்கத்து வீட்டில் குடியிருப்பவள் அவள். நாகரிகத்தை நான் பேண வேண்டும் என்று கருதுகிறான். ஆகவே ஆண்மை என்பது அடுத்தவன் மனைவியின் மீது ஆசை வைக்காத, இன்னொருவனுடைய இல்லத்துள் அத்துமீறாத எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் பின்பற்றுவதற்கு பெயர்தான் பேராண்மை. பிறர்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆற்ற ஒழுக்கு என்று வள்ளுவம் பேசுகிறது. ஆகவே பேராண்மை மிக்கவர்களாக நீங்களும் நானும் வாழ்வோம். நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.